Welcome to Taxes in Tamil channel. இந்த வீடியோவில் GST பேசிக் சீரீஸில் பார்ட் 4 பார்க்கலாம். ஏற்கனவே உள்ள 3 வீடியோவை டிஸ்கிரிப்ஷனில் லிங்காக கொடுத்துருக்கேன். அந்த 3 வீடியோ பார்க்காதவங்க இந்த லிங்க் மூலியமாக வந்து நீங்கள் இந்த 3 வீடியோவை நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ இந்த வீடியோவை பார்க்குறது வந்து பேசிக்காக GST நம்பரை எப்படி ஸ்ட்ரக்சர் பண்ணியிருக்காங்கிறது பார்க்கலாம். இப்போ GST number வந்து 15 டிஜிட்டாக வந்து ஸ்ட்ரக்சர் பண்ணியிருக்காங்க. இதில் நம்பர்ஸும் இருக்கும், ஆல்பாபெட்டும் இருக்கும். இந்த 15 டிஜிட்டில் ஃபஸ்ட்டு 2 டிஜிட் வந்து லெட்டரில் ஸ்டேட் கோடை வந்து குறிக்கும். எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் எந்த ஸ்டேட்டில் GST ரெஜிஸ்ட்ரேஷன் எடுக்கிறீங்களோ அந்த ஸ்டேட்டுக்கு உண்டான கோடு வந்து இந்த 15 டிஜிட்டில் ஃபஸ்ட்டு 2 டிஜிட்டாக இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு பார்த்துட்டிங்கன்னா தமிழ்நாட்டில் நீங்கள் GST ரெஜிஸ்ட்ரேஷன் எடுத்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 2 டிஜிட் எப்பவுமே வந்து 33 தான் ஆரம்பிக்கும். கேரளாவில் எடுத்தீங்கன்னா 32 ஆரம்பிக்கும். இதில் பாண்டிச்சேரியில் எடுத்தீங்கன்னா 34 ஆரம்பிக்கும். மகாராஷ்டிரா எடுத்தீங்கன்னா 27 ஆரம்பிக்கும். இப்படி ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு கோடு கொடுத்துருக்காங்க. அந்த கோட் நம்பர் தான் வந்து ஃபஸ்ட்டு 2 லெட்டர்ஸாக இருந்த இந்த GST ஸ்ட்ரக்சரில் இருக்கும். அடுத்து உள்ள 10 நம்பர் வந்து இப்போ எல்லாத்துக்குமே தெரியும், ஒரு GST நம்பர் எடுக்கிறதுக்கு பேன் மஸ்ட்னு. அந்த பேன் பேஸ் பண்ணி தான் வந்து உங்களுக்கு GST நம்பர் வந்து அலாட் ஆகும். இப்போ இந்த GST நம்பர் ஸ்ட்ரக்சரில் ஃபஸ்ட்டு 2 டிஜிட்க்கு அப்புறம் இருக்க 10 டிஜிட் வந்து எந்த பேன் வச்சு நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் எடுக்கிறீங்களோ அந்த பேன் நம்பர் தான் வந்து இந்த அடுத்த 10 டிஜிட்டாக இருக்கும். அந்த 10 டிஜிட் பேனுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் உள்ள நியூமரிக் லெட்டர் வந்து அந்த பர்டிகுலர் ஸ்டேட்டில் இந்த GST நம்பர் எத்தனாவது இந்த GST நம்பர் வந்து எத்தனாவதாக எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத வந்து குறிக்கும். எக்ஸாம்பிளுக்கு வந்து நீங்கள் தமிழ்நாட்டிலேயே வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட GST நம்பர் எடுத்திருந்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து 1 2 3 இருக்கும். ஒரே ஃபஸ்ட்டு GST நம்பராக இருந்தால் 1 இருக்கும். ரெண்டாவது GST நம்பர் எடுக்கும்போது வந்து இந்த இடத்துல வந்து 2ன்னு வரும். இதுக்கப்புறம் உள்ள லெட்டர் இசட்னு டிஃபால்ட்டாக கொடுத்துருக்குறாங்க. மேபி ஃப்யூச்சரில் இந்த நம்பரை வந்து எதுக்காக யூஸ் பண்ணலாம். கடைசியாக உள்ள லெட்டர் வந்து நியூமெரிக்காகவும் இருக்கும், இல்லை ஆல்பாபெட்டுக்காக இருக்கும். இது வந்து ஆட்டோமேட்டிக்காக ஜென்ரேட் பண்ணுறாங்க. இது எப்படி ஜென்ரேட் பண்ணுறாங்கன்னா ப்ரீவியஸாக உள்ள 14 டிஜிட்டுக்கு உண்டான வெயிட்டை வச்சு இந்த நம்பரை ஜென்ரேட் பண்ணுறாங்க. இந்த வெயிட்டுங்கிற வந்து ஒவ்வொரு டிஜிட்டுக்கும் கேரக்டர் ஆர் நம்பர்ஸ் வந்து அலோகேட் பண்ணிவிட்டு இந்த 14 டிஜிட்டுக்கு உண்டான டோட்டல் நம்பரை சம் பண்ணி இதுக்கு வந்து இந்த லாஸ்ட் டிஜிட் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இந்த செக் சம் டிஜிட்டுங்கிறது வந்து நீங்கள் கூகுள் அடிச்சீங்கன்னாவே இதுக்குண்டான ஃபார்முலாவெல்லாம் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். இப்போது இந்த வீடியோவில் GST பேசிக் சீரீஸில் ஒரு GST number எப்படி ஸ்ட்ரக்சர் பண்ணிக்கிறாங்கிறத சொல்லி பார்த்தோம். இது போக இதுக்கு முன்னாடி உள்ள ப்ரீவியஸ் வீடியோ எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்காக கொடுத்துருக்குறேன். இந்த வீடியோவில் மேலும் உங்களுக்கு ஏதாவது தகவல் தேவைப்பட்டதுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Taxes in tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.